சாப்பாடே நல்லா இல்ல, இந்த பிள்ளையெல்லாம் எப்படி வச்சு பணியம் பண்றேன்னு சொல்லிட்டு போ எங்க வீட்டுக்காரர்ட்ட. என்ன சொன்னாலும் சண்டை போட மாட்டேங்கிறீங்களேன்னு. எங்க வீட்டுக்காரரு நாங்களா தானா சண்டை போட்டா தான் உண்டுண்ணே, யார் சொல்லி சண்டையெல்லாம் போட மாட்டோம். குடும்பத்திலே பணம் இல்லைன்னா மட்டும்தான் எங்க வீட்டுல சண்டை வரும், மத்தபடிக்கு வராது. மத்தபடிக்கு என்ன சண்டை போடுற அளவுக்கு இருக்காது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும், சண்டை போடுற அளவுக்கு டைம் இருக்காது. லைக் பண்ணிட்டேன் அக்கா, thank you so much தம்பி. மல்லிகா வரிசைப்படி வரிசையா படி தூங்காதேங்கிறீங்களா? ஐயோ தூங்குறேனா? நான் பார்ப்பேன். நீங்க பார்ப்பீங்களா? என்ன பார்க்குறீங்க? சிவராத்திரி விரதம் எப்படி போகுது? ஐயோ ஒரு பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு சிவராத்திரின்னா தெரியும் அப்படின்னு என்ன தெரியலங்க. சிவராத்திரிக்குனா விரதம் இருக்கணுமா? தம்பிக்குத்தான் தெரியும் அக்காவின் அரவணைப்பும் கண்டிப்பும் இன்னொரு தாய் சமம் என்று, தாய்க்கு சமம் என்று. சரிடா தம்பி, சூப்பரா சொல்றா. மக்கள் நாங்கள் பாவம் போட்டு மக்கள் நாங்கள் பாவம் போட்டு விடுங்க, பாவம் போட்டு விடுங்களா? உங்கள் லைவ்ல இருக்கவங்களாம் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் வந்து விட்டையா தே தேவின்னு நினைச்சிட்டேன் சித்ரா. என்னம்மா இப்படி பினாத்திரியா? என்ன பினாத்துறேன்? Super baby, very nice, thank you so மச்ங்க. மொட்டை மணி அண்ணனுக்கு இன்னைக்கு பொழுது போலின்னு நினைக்கிறேன். எப்படியோ கூட போன. ஐயோயோ என்னம்மா கேப்டன் அண்ணே, கமெண்ட் எங்கேயும் வேகமா போகுது, ஆனால் நான் படிக்கிறப்ப வர மாட்டேங்குது. இன்னைக்கு நேரம் சரியில்லை தங்கச்சி, டிராபிக் ஆயிடுச்சு, எத்தனை மணிக்கு ரூம் போவேன்னு தெரியவில்லை. என்னென்ன சொல்றீங்க? என்னங்க நீங்க இந்தியாவில் இருக்கிறீங்களா பிரான்சில் இருக்கீங்களான்னு கேக்குறீங்க. இந்தியாவில தான் இருக்கேங்க. என்னாச்சுன்னே என்னாச்சு? பக்கமா இருந்தா இல்லைன்னா நடந்து போயிருங்க. டூ வீலர் வச்சுக்கலாம் இல்லைண்ணே? டூ வீலரா இருந்தா எப்படி வேணாலும் போகலாம். அங்க எப்படின்னு தெரியல, நம்ம ஊர்ல அப்படித்தான். நாளே ஏதாவது சந்தில பூந்து போயிருவேன். எங்க வீட்டுக்காரர் அதனால எனக்கு வண்டி தர மாட்டாரு. நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எத்தனை வாழ வைத்து வாழ், நல்லவர்கள் லட்சியம் வெல்வதொரு நிச்சயம். ஐயோ யாரப்பா நீங்க? ஓடியே போயிரு, அடிச்சு போடுவேன். நான் வேற ஏதாவது திட்டுனா இது வேற வீடியோவா போகு, நான் கண்டபடி திட்டி போடுவேன். ஏற்கனவே காலையில எழுந்திரிச்சு திட்டிட்டு தான் இருக்கிறேன். மல்லிகா உங்க குசி எல்லாம் சண்டை போட வேண்டிய எதிர்பார்க்கிறார்களா? மல்லிகா வரிசையா படிச்சு சொல்லு எல்லாத்தையும். சண்டை போட வேண்டியதில்லை, சிரிச்சா முகம் இருக்க அதுதான் ஒவ்வொரு கணவருக்கும் எதிர்பார்க்கிறார்கள். சிரிச்ச முகத்தோட இருக்கிறதுங்களா? எங்க வீட்டுக்காரரே சிரிச்ச முகத்தோட இருப்பே பைத்தியம்னு சொல்லுவார் அவரு. மல்லிகா வரிசையா பதில் சொல்லு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். என்ன வேலை பார்த்து இருக்கிறீர்கள்? ஹாய். ஒரு வேலையும் பார்த்திருக்கல கதிரவன். இங்க ரொம்ப நாள் ஆளை காணோம். அப்ப பணம் யார் நீங்க? ஈ முருகேசன். சாப்பிட்டியா? என்ன பண்றப்பா? நானா லைவ் பேசிட்டு இருக்கேங்க. லைவ்ல இருக்கிறவங்கள லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணலாமே. மழையை எதிர்த்து டான்ஸ் ஆடு. மழையை எதிர்த்து டான்ஸ் ஆடு. நீங்க ஆடுங்க, மழை வரும் வராமல் கூட போகும். நான் அவ்வளோ பெரிய ஆள் ஒன்றும் இல்லையே, நான்லாம் மழை எதிர்த்து சண்டை போட முடியாது. அக்கா தம்பி பாசத்திற்கு முன்னால் அம்மா அப்பாவின் பாசம் கூட தோற்று போகும். சூப்பர். இரு, இது ஒரு.